வணக்கம் மக்களே, welcome to Priyamani channel. இன்னைக்கு வந்து நம்ம சேனலில் நீங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, பயணம் போட்டாச்சு.
கேட்டுட்டே இருப்பீங்க, இவ்வளோதான் சுற்று பயணம் போட்டுட்டே இருக்கீங்க.
நாம
என்ன பண்ணுறது, ஃப்ரீ ஆஃபர் வந்தால் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
நாம் ஆமாம், நம்ம வந்து இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு, சரி வாங்க.
போகிறாங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு பாருங்க.
என்னை வந்து நம்ம இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். எங்கே போகிறோம், என்ன கோயில் போகிறோம்? கோயில் தான் போகிறோம், மித்தபடி வேறு எங்கேயும் போகல. இந்த தடவை வந்து நம்ம பஸ்ஸில் தான் போக போகிறோம், காரில் கிடையாது. வாங்க, எங்கே என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க.
பூர்ணி வீட்டுக்காரு, அஜய், அப்புறமா பாப்பா எல்லாரும் சேர்ந்துதான் போடும்.
கூட்டம் சேர்த்துட்டு ஜாயிண்ட் பண்ணிட்டா நமக்கு அப்படின்னு. ஸ்கூலுக்கு போகலையா? ஏன்? பிடிக்காது பிடிக்காது.
பிடிக்காது. உங்க அம்மா 1 லட்ச ரூபா கட்டுறா.
உனக்கு ஸ்கூல் போக பிடிக்கும் பிடிக்காதா? இவளுக்கு பிடிக்கும், ஆனால் லீவ் போட்டுருக்காங்க. ஸ்கூல் போக பிடிக்கும். டவுன் பஸ் எல்லாம் வெளியே, அவுட்ரு வெளியில போகிற பஸ் வெளியிலையா?
பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அவர் வராதனால அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. நானும் பூர்ணி இங்கே இருந்துக்கிட்டோம். அதுக்கெல்லாம் அங்கே போயிட்டாங்க. வந்துட்டா வருங்க. இவ எங்கே இருக்க மாட்டா. என்ன பண்ற? பஸ்ல ஏறினதான் தெரிஞ்சது. எல்லாருமே படுத்து அப்படியே தூங்கிட்டோம். திருச்செந்தூர் வந்துருச்சு, கீழே இறங்கலாம். கோயில் இதான் கோயில்.
ஆமா, போகணும், நடந்து போயிட்டே இருக்கணும். அன்னைக்கெல்லாம் வெறுத்தே போச்சு.
டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ, அவளுக்கு காஃபி, எனக்கும் பூர்ணிக்கும் காஃபி. அண்ணா வந்து டீ காஃபி குடிக்க மாட்டாங்க. நான் ஒரு வடை வாங்கியிருக்கேன். பாப்பாவுக்கு பால். கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. நீங்களும் வச்சுக்கோங்கண்ணா, வச்சுக்கோங்க. ஏ
வெற்றிவேல் முருகனுக்கு. இங்கே இருக்கு பாருங்க பாலம். இங்கே பாருங்க, எல்லாம் விளையாடுறாங்க பாருங்க.
சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு.
கிட்டத்தட்ட 3.5 மணி நேரமா?
3.5 மணி நேரம் ஆச்சு.
2.5 மணி நேரம், 3 மணி நேரம் ஆயிடுச்சு.
3 மணி நேரம் கரெக்டாக சாலிடாக 3 மணி நேரத்துக்கு அப்புறம் சாமி பார்த்துட்டு வந்தாச்சு.
ஆ பிரியாமணி
எல்லாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, விளையாடுறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நான் வந்து அங்கேருந்து கிளம்பும் போது போட்டிருந்த அதே ட்ரெஸ்ஸே வந்து போட்டுக்கிட்டேன்.
பிள்ளைக்கு எங்க வெளியே சொல்லிட்டியா?
அதெல்லாம் சொல்லிட்டேன். சாப்பிட்டேன்.
சரி, இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? அங்கே செந்தில் ஆண்டவர் துணைன்னு இருக்கு பாருங்க.
சாப்பிட்டு இல்லை இல்லை சாப்பிட்டு
சரி, ஏன் மூஞ்சி தான் தெரியுதா?
சாப்பிட்டு விளையாடுறதுக்காக, கடலை விளையாடுறதுக்காக கிளம்பிட்டோம்.
கடலில் விளையாடுறதுக்கு கிளம்பிட்டோம்.
நல்லா ஆட்டம். நாங்கள் 2 பேரும் இங்கே உட்காந்துருக்குறோம், அவங்க நல்லா ஆட்டம் 2 பேரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலை மட்டும் நனைச்சிக்கிட்டு நானும் பூர்ணியெல்லாம் இங்கே உட்காந்துருக்கோம். ஆடுற வரைக்கும் ஆடி முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. தண்ணிக்குள்ளே வந்து இன்னும் வெளியே வரல. எல்லாம் ஆடிட்டு வந்துட்டு எல்லாம் வந்து திருப்பி ஒரு குளியலை போட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இப்போ திருப்பி சாப்பிட கிளம்பியாச்சு.
இந்த பிள்ளைக்கு ஒரு பால் வாங்குறதுக்கோசரம் திருச்செந்தூர் அந்த கடைசிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். என் பிள்ளை ஒரு பால் மட்டும்தான் எனக்கு போதும் அப்படிங்க. ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல, சரி டைம் இருக்குல்லன்னு சொல்லி நடந்துக்கிட்டு இருக்கிறோம். ஃப்ரீயாக வேறு நடக்க முடியலன்னு உட்காந்துட்டா. ஏ அது அது அஜயோடதா?
அதை இதான் பாப்பா.
பாப்பா ஒரே ஒரு ஃபோன் மட்டும் கேட்டா.
வந்து
பஸ்ஸு பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு தான் வரும். அதுக்குள்ளே சும்மா இருக்க முடியலன்னு மறுபடியும் சும்மா கடை வீதியில் ரவுண்ட் அடிக்கிறேன்ட்டு எல்லாம் ஃபேமிலியாக இருக்காங்க. ஒன்றும் வாங்க போகிறது இல்லைனாலும் சும்மா நாள் சுற்றணும் இல்லை, ரூம்லேயே எவ்வளோ நேரம் இருக்கிறது. அதனால் வாக்கிங் போகிறாங்க. அப்படியே மெதுவாக ஒரு 8 மணிக்குள்ளே போயிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு போயிட்டுருக்குறாங்க. அப்புறம் நீ எங்கே போகிற? பிரியா பாப்பா இங்கே வர்றாங்க.
அப்படின்னா பஸ் ஏறும்போதே ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்துட்டு பீச்சை ஒரு சல்யூட் போட்டுட்டு கிளம்புறோம்.
ஆனால் நைட்டு பீச்சை பார்க்குறது உண்மையிலே அழகுது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் நைட் நேரத்தில் பார்க்கறது.
அவ்வளோ அழகா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல கடலை, எவ்வளோ அமைதியாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாரு.
ரொம்ப பிடிச்சிருக்கு. மழை வேற தூருது, அதனால கிளம்புறோம். நல்லா இருக்கு.
இது எங்களால் முடிஞ்சது ஒரே ஒரு ரீல்ஸ் தான் எடுக்க முடிஞ்சுங்க.
ஆமா, இல்ல அழகா இருக்குல்ல.
Dosa, chapati, parotta. Idli, dosa, chapati, parotta.
Chapati எப்படி இருக்குது?
Idli, dosa, chapati, parotta.
4 10.
Idli, dosa, chapati, parotta.
நம்ம வந்து திருச்செந்தூர்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். எப்போ வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை மணிக்கு மாமா வந்தோம்? காலையில் 4 மணிங்கில வந்து நம்ம வீட்டுக்கு 3:45 4 மணிங்கில வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து வந்து விளாக் எடுக்கல, ஏன் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டோம். ரிட்டன் பஸ் ஏறும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே பீச்சிலேருந்து நேராக வந்து வந்துட்டு நம்ம எந்த பஸ்ஸில் இங்கேருந்து போனோமோ அதே பஸ்ஸு அதே சீட்டு திருப்பியும் புக் பண்ணி அதே மாதிரி தூங்குற மாதிரி ஸ்லீப்பர் கோச் தான் போட்டு அதில் தான் நம்ம வந்து வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. போகும்போது தூக்கம் வரல, ரிட்டன் திரும்பி வரும்போது வந்து கொஞ்சம் நல்லா தூக்கம் வந்துச்சு, தூங்கிட்டோம். பாப்பா வந்தோடனேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அப்போவே தூங்க வச்சாச்சு. 2 நிமிஷம் விளையாண்டா, 3 மணியாக இருந்தாலும் 2 நிமிஷம் விளையாண்டா. விளையாடினதுக்கப்புறமா தூங்கு சாமி அப்படின்னு சொல்லி தூங்க வச்சுட்டு காலையில் வந்து குளிச்சு கிளம்பி பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. சாப்பாடு எல்லாமே செஞ்சுட்டு அவங்களே ஸ்கூலுக்கு போய் இப்போ தான் துணியெல்லாம் துவைச்சி முடித்தேன். ஓகே, இந்த விலாகை முடிச்சு விட்றலாம், நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் அப்படியே இருந்தேன். அப்புறம் தான் தோணுச்சு இன்னும் நம்ம விலாகை முடிக்கலை அப்படின்னு. சரி ஓகே, இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே சொல்கிறாங்க, சூப்பராக இருந்துச்சு. சாமி வந்து எந்த அலங்காரத்தில் இருந்தாங்க அப்படின்னா அலங்காரமே இல்லை. மண்டல பூஜை எப்போ வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ண மாட்டாங்களாமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மை தான் அப்படின்னு நினைக்கிறேன். சொன்னது வந்து ஒரு பாட்டிமா தான் சொன்னாங்க, அதனால் சொல்கிறேன்.